ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான பிளான்ட் கிட்ட நிற்கும். இது பார்த்தீங்கன்னா மியாசாக்கி, ஜப்பானில் ஒரிஜினேட் ஆன ஒரு மேங்கோ வெரைட்டி. இது வந்து பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா மேஞ்சிஃபரா இண்டிகா. அதாவது இந்தியாவில இருந்து தான் எல்லா மேங்கோ ஸ்பீசிஸும் வந்து போய் நிறைய வெரைட்டிஸாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜாப்பனீஸ் வெரைட்டி. இது வந்து ஜப்பான் வந்து நல்ல ஒரு கோல்டான கண்ட்ரி. நம்ம ஊரில் எப்படி காய்க்கும்னு கேட்பாங்க. இது வந்து நம்ம கிளைமேட்ல தான் காய்க்குது. பாருங்க, பூ வந்திருக்கு. இப்போ இந்த காயெல்லாம் பாருங்க, நல்லா சின்ன சின்ன காயாக வர ஆரம்பிக்கு. இதோட ஹார்வெஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மே இந்த மந்த்ல வரும். ஸோ அது வரைக்கும் 4 மாதம் ஆகும் இது ஃப்ரூட் மெச்சூர் ஆகிறதுக்கு. உங்களுக்கு ஃப்ரூட் மெச்சூர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதோட கலர் வந்து வெளியில ஸ்கின்னோட கலர் வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட் ரெட்டாக மாறும். ஸோ இது வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ சன்லைட் அந்த பழத்தோட தோல் மேலே படுதோ அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு பிரைட் ரெட்டாக மாறும். அதனால தான் இதோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல வந்து டயோனோ டொமேகோன்னு சொல்லுவாங்க. இது வந்து எக் ஆஃப் the Sun அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து டயோனோ டொமேகோங்கிறதுக்கான அர்த்தம். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு செடிக்கு மட்டுமே உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 5 to 6 kilo ஆச்சும் ஈல்டு கிடைக்கும். உங்களுக்கு ஃப்ரூட் அந்த பிளான்ட் வந்து நல்லா மெச்சூர் ஆக ஆக உங்களுக்கு வெயிட் கூடுதலாக கிடைக்கும். ஸோ ஒரு பழத்தோட வெயிட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 400 கிராம்ல இருந்து 800 கிராம் வரைக்குமே கூடுதலாக உங்களுக்கு வரும். சீசனும் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு சீசன் மட்டும்தான். இது வந்து சம்மருக்கு மட்டும்தான் காய்க்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு இந்த ஜான்வரி வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல்ல உங்களுக்கு ஹார்வெஸ்ட் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எப்பவுமே கன்சிஸ்டண்டாக ஒன்ஸ் காய்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு எல்லா வருஷமும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஹைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப போகாது. ஹைட்டுமே வந்து மற்ற வெரைட்டிஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து ஒரு டுவார்ஃப் வெரைட்டி தான். கூடுதலாக உங்களுக்கு ஒரு 12 to 15 அடி போகும். இதுவே நீங்கள் ப்ரூன் பண்ணி வளர்க்கீங்க அப்படின்னா ஒரு 5 to 6 அடி அந்த மாதிரி ஹைட்டில் வச்சே வளர்க்கலாம். பிரான்ச் நிறைய விடும். நீங்கள் ப்ரூன் பண்ணி வளர்க்கீங்க அப்படின்னா பிரான்ச் நிறைய விடும். ஸோ நிறைய ஈல்டும் கிடைக்கும். நீங்கள் நேச்சுரலாக வளர விட்டீங்கன்னா பிரான்ச்சஸ் அவ்வளோ போடாது. அது வந்து ஈல்டு வந்து ஜாஸ்தி இருக்காது. ஸோ உங்களுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரூன் பண்ணி வளர்க்கலாம். இது வந்து மாடி தோட்டத்துக்கு ரொம்ப ஐடியலான ஒரு பிளான்ட் இது. இது வந்து நீங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும்னாலும் வளர்க்கலாம், மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும்னாலும் வளர்க்கலாம். ஸோ அப்படி ஒரு நல்ல வெரைட்டி இது. இதே மாதிரி ரெட் ஐவரி மேங்கோவும் இருக்குது. அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரெட் ஐவரியோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பழமே வந்து 2 கிலோ கிட்ட வரும். இந்த ஸ்டாக் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கான பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிளான்ட் வாங்கணும் அப்படின்னா 6385612479 இந்த நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you friends.